மைக் சின்ன உங்களை தொந்தரவு இல்லை, மறக்காம போட்டுருங்க. வணக்கம் வணக்கம். உங்களோட அன்புக்கும் வாழ்த்துக்கும் ரொம்ப நன்றிங்க. உண்மையாக அந்த அன்பு வாழ்த்து தான் நான் இந்த களத்தில் இப்போ நம்பிக்கையோட நிற்கிறேன். சரிங்களா? அண்ணன் வராரு இன்னைக்கு மாலை கிருஷ்ணா திரை வாய்ப்பு இருந்தால் வாங்க, உங்கள் பணியை முடிச்சு.
நல்ல வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு நிறைய இருக்குது.
அண்ணா உறுதியாங்கண்ணா. ஆ நன்றி. வரேன். எப்போனாலும் உங்கள் மகளா என்னை அழைக்கலாம்ண்ணா. சரிங்களா? நன்றி அண்ணா. போயிட்டு வரேன் அண்ணா. எல்லாத்தோட அன்புக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன்னா. சரிங்களா? ஒரு வாய்ப்பு கொடுங்க. சீமான அண்ணன் மாலை வராரு பேசுறதுக்குங்க. ஆ கிருஷ்ணா திரைங்க இந்த பணியை முடிச்சுட்டு வாங்க, எல்லாம் மாற்றி விட்டு வாங்க. தம்பி போயிட்டு வரேங்க. சரி வரேங்க ஐயா. இந்த இந்த விவசாயி வாழணும். இந்த இளநியை வந்து கொண்டு வந்து மக்களுக்கு கொடுக்குற நீங்கள் உங்களோட வாழ்வாதாரம் உயரணும். நம்முடைய தொழில் நம்ம மக்களுக்காக தான் இருக்கணும். இப்படியெல்லாம் பல லட்சியத்தோட தான் இந்த க களத்தில் நிற்கிறோம். போட்டு விடுங்க ஓட்டை, மைக்கிக்கு வேறு வழியே இல்லை. சரிங்களா? போயிட்டு ஐயா வாய்ப்பு கொடுங்க ஐயா. ஏன்னா நமக்கு எத்தனையோ கடமைகள் இருக்குது, அதில் செய்யணும்னு ஆசையோடு நிற்கிறேன். அந்த ஆசைக்காக நீங்கள் போடுங்க. அக்கா நல்லா இருக்கிறீங்களா? எங்க அப்படியே ஜம்முன்னு மேலே இருக்கிறீங்க. இதே மாதிரி வாழ்வாதாரத்தில் உயரணும். சரிங்களா? செய்யுங்க. வாய்ப்பு மைக்கு மறந்துடாதீங்க. இப்போ நான் கலந்துக்கிறேன் அண்ணா. எல்லாத்துக்கும் வணக்கம்ண்ணா. இல்லை இல்லை நான் அண்ணா உங்கள் எல்லாத்துக்கும் உங்களோட அன்புக்கு எல்லாத்துக்கும் சரி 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 சரிண்ணா.
உறுதியாக நீங்கள் ஜெயிப்பீங்க போங்க. உறுதியாக நீங்கள் தான், உங்களுக்கு தான் எல்லாமே. நாங்கள்
உறுதியா நான் அதே போல் எப்படி நம்பிக்கையோடு சொல்கிறீங்களோ அதே நம்பிக்கையோடு உங்கள் பிள்ளை இந்த மண்ணில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர எப்போ வேணாலும் நீங்கள் என்னை அழைக்கலாம். சரிங்களா? ஆ சீமான அண்ணன் மாலை கிருஷ்ணா திரை இறங்க வராரு, வாய்ப்பு இருந்தா வாங்க.
எல்லாமே உங்களுக்கு தாங்க, அதான் மாறாது.
சரி, ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி வருவீங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க.
ரொம்ப நன்றி. சூடாக இருக்கு, சீக்கிரம் ஓட்டு வாங்க, கவனமாக இறங்க. இல்லைப்பா அது அண்ணா நன்றி. அக்கா போயிட்டு வர ஒரு வாய்ப்பு கொடுங்க. அக்கா போயிட்டு வர போயிட்டு வர போட்டு விடுங்க, நான் வந்து அப்புறம் பார்த்துக்கிறேன் மீதிய. அண்ணா அண்ணா
மதிப்புமிக்க வாக்குகளை மைக் சின்னத்தில் இதோ வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கே மைக்கே மைக்கே.
அப்பா
அக்கா மறந்து விடாதீங்க, மைக்கு தான் மைக்கு மைக் சின்னம்.
அண்ணா தம்பி அக்கா ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு. நாளைக்கு இந்த குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல சமூகம் வேணும்.
வரிசை இரண்டு மைக் அல்ல மைக்கு சின்னம்.
நம்ம தொழில் காப்பாற்றப்படணும்ண்ணா. சரிங்களா? போயிட்டு வரேங்க.
செந்தமிழன் சீமானின் அன்பு தங்கை.
சீதாலட்சுமி அவர்கள் இதே வந்து கொண்டிருக்கிறார்.
வாய்ப்பு கொடுங்க, நான் தான் நிற்கிறேன், கண்டிப்பாக போட்டுருங்க
நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக்
ஐயா,
மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம்.
கண்டிப்பாக போடுங்க. ரெண்டாவது பட்டன்,
மதிப்புமிக்க வாக்குகளை மைக் சின்னத்தில் தாருங்கள் என்று நமது வெற்றி வேட்பாளர் பாக்கி சீதாலட்சுமி அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்.
ரெண்டாவது பட்டனாக்கா அமுத்தி விட்டுருங்க, மீதி நான் பார்த்துக்கிறேன். சரிங்களா?
நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம்.
ஆ எப்படி நான் சரி
ஆரியத்தை அழித்திட, திராவிடத்தை ஒழித்திட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு, மைக்கு, மைக்கு.
அம்மாயே நான் தான் நிற்கிறேன், போட்டு விடுங்க. ரெண்டாவது பட்டனை பார்த்து அமுத்தி விடுங்க, இதுதான் இருக்கும்.
செந்தமிழன் சீமானின் அன்பு தங்கை பாக்கி சீதாலட்சுமி அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம், மைக்கு சின்னம், மைக்கு சின்னம்.
சரியா? ரெண்டாவது பட்டனை அமுத்தி விட்டுருங்க, மீதி நான் பார்த்துக்கிறேன். சரியா? கண்ணே வணக்கங்க, வாய்ப்பு கொடுங்க கண்ணே. உங்க அப்பாட்டையும் சொல்லுங்க,
ஆடுமாடு மேய்ப்பதை அரசு பணி ஆக்கிடுவேன் என்று முழங்கிக் கொண்டிருக்கும் சீமானின் சின்னம் மைக்.
வாய்ப்பு கொடுங்கப்பா, நான் தான் நிற்கிறேன். சரி.
தூய குடிநீர் சொட்டுகிறேன்.
நேசிக்கும் மரப்பாலம் பகுதியை சார்ந்த சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் உங்கள் மகள் சீதாலட்சுமியின் வணக்கம். இந்த மண்ணில் ஒரு மாற்றம் வேண்டி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்கள் மகள் என்னை இந்த அரசியல் களத்திலே நிறுத்தி இருக்கின்றார். நான் இந்த ஈரோட்டு மண்ணிலே ஆசிரியர் பணி செய்தவள் அரசியல் களத்திற்கு வர வேண்டிய தேவை ஏற்பட்டது என்பது என் மக்களுக்கு புரியும். இதுவரை இருந்த சிக்கல்களை யார் தீர்ப்பது என்ற கேள்வி இருந்தது. நாமே மாற்று, நாம் தமிழரை மாற்று என்றுதான் உங்களுடைய மகள் இந்த களத்திலே நிற்கின்றேன். அண்ணன் சீமான் அவர்கள் அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கு செய்கின்ற சேவை, அது தற்போது ஈரோடு கிழக்குக்கு மிக மிக தேவை என்றுதான் என்னை இந்த களத்திலே நிறுத்தி இருக்கின்றார். அடிப்படை தேவைகளை இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருக்கு. இதை பாரு, அந்த குப்பை வண்டியில் இருக்கக்கூடிய அந்த அக்கா செய்யக்கூடிய பணி போற்றுவதற்குரிய பணி. ஆனால் இன்றைக்கு இங்க இருக்கக்கூடிய சிக்கலை, மக்களினுடைய தேவையை சட்டமன்றத்தில் ஓங்கி குரல் கொடுக்க இதுவரை இருந்த வேட்பாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களாக நின்றவர்கள் செய்தார்களா என்றால் இல்லை என்ற கேள்விதான் மிஞ்சி நிற்கிறது. ஆகவே அந்த பணியை செய்ய வந்திருக்கோம். அடிப்படை தேவைகளை மட்டுமல்ல, வாழ்வாதாரம், இந்த மண்ணினுடைய உற்பத்தி எல்லாம் சேர்ந்துதான் நாம் தமிழர் அரசியல் தீர்மானிக்கிறது. நாம் தமிழர் கட்சி அனைத்து மக்களுக்குமானது. உயிர்மை நேய அரசியலை முன்னெடுத்து இந்த களத்தில் நிற்கின்ற நாங்கள் வெல்ல வேண்டும் என்றால் அதற்கு அதிகாரம் தேவைப்படுகிறது. இயற்கை வளங்கள் காக்கப்படணும், நம்ம நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும், வருங்கால தலைமுறைக்கு ஒரு நல்ல தூய சமூகத்தை விட்டுட்டு போகணும் என்றால் நீங்கள் இந்த வாய்ப்பை சிந்திச்சு வாக்கு செலுத்துங்கன்னு உங்களுக்கு சொல்றேன். அதிகாரம் கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய கைகளில் இருக்கின்ற மதிப்புமிக்க வாக்கு என்ற ஆயுதத்தை மிக சரியாக பயன்படுத்துங்கள். கூட்டணி கட்சிகளோடு நிற்கின்ற திமுக கூட்டணி, ஆனால் நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணையும் மக்களாகிய உங்களையும் நம்பி தனித்து நிற்கிறோம். ஒரு பெண்ணாக இந்த களத்தில் நிற்கிற இதுவரைக்கும் அதிகாரம் கொடுக்கப்படல, கொடுத்தால் சத்தியமா இந்த மண்ணில சில வேலையை செய்து காட்டுவேன் உங்களுக்கு சொல்றேங்கம்மா. வாய்ப்பு கொடுங்க, சரிங்களா? இந்த இடத்துல நின்று நான் எல்லா செய்திகளையும் சொல்லிவிட முடியாது. ஆனால் நம்பிக்கை நீங்கள் கொடுக்கின்ற அந்த வாக்குங்கிற நம்பிக்கைக்கு காப்பாற்றும் விதமாக செயல் திட்டங்களை நாங்க வச்சிருக்கோம், அதை செயல்படுத்தி காட்டுவேன்னு சொல்றேன். சரிங்களா? ஒரு வாய்ப்பு கொடுங்க. தற்போது விடைபெறுகிறேன். உங்களோடு இருப்பேன். அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைக்கு மாலை இந்த பகுதிகள் தான் பரப்புரைக்கு வர்றாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க அங்கங்க நின்று உங்களுடைய அன்பையும் வாழ்த்தையும் சொல்லுங்க. அக்கா, நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன். I love you அக்கா. ஏன்னா நான் நான் வந்து இந்த மண்ணுல நோய் இல்லாம வாழ்றதுக்கு நீங்க ரொம்ப துணையா இருக்கீங்க. சரிங்களா? எல்லா பணியை விட மருத்துவரை போல இருக்கின்ற ஒரு பணி துப்புரவு பணி. அதனாலதான் அண்ணன் சீமான் அவர்கள் தூய்மை பொறியாளர்ங்கிறார், என்ஜினியருங்கிறார். உங்களை உண்மையா சொல்ற, பொய் சொல்லலங்கா. நீங்க ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுகின்ற காலகட்டங்கள் வந்து உங்களோட நின்றுருக்கேன். அண்ணன் வந்து நிக்க சொல்லியிருக்காரு. மீண்டும் இதெல்லாம் மாற்றணும். எல்லாமே வந்து நம்ம உயர்ந்த இடத்துக்கு தாழ கிடப்பவரை கைதூக்கி விடுவதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய நோக்கம். உழைக்கின்ற மக்களுக்கான ஒரு அரசியல் உருவாகணும், உயிர்மை நேய அரசியல் உருவாகணும். நான் நிற்கிறேன். ஒரு வாய்ப்பு கொடுத்து வெல்ல வைங்க. எத்தனை காலத்துக்கு கெஞ்சிட்டே போராடிட்டு இருக்கிறது? ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க, வெல்ல வைங்க. நன்றி. தற்போது விடைபெறுகிறேன். நம்முடைய வெற்றி சின்னம் மக்களின் வழியை தாங்கி சட்டமன்றத்தில் ஓங்கி குரல் கொடுக்க ஒளி வாங்கி சின்னம் உரிமையோடு கேட்கின்ற நன்றி, நன்றி.
கையுறை போட சொல்லுங்க.
இன்று மாலை பார்த்தேன். சரி தம்பி, இங்க பேசலான்னு பார்த்தேன், அதுக்கான சூழல் இல்லை, வண்டி அங்கே போனதுனால. ஒரு மாற்றம் வேணும் இந்த மண்ணில். உறுதியாக அக்கா வந்து இங்கே அடிப்படை சில தேவைகள் நிறைவேற்றப்படாமல் இருக்குது, அதை நிறைவேற்றுவதற்காக தான் லட்சிய உறுதியேற்று வந்திருக்கேன். பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக வேலை பார்த்த ஈரோட்டில், ஆனால் இப்போ இந்த அரசியல் களத்துக்கும் வர வேண்டிய தேவை இருக்குது. அது ஈரோடு கிழக்குக்கு மிக மிக தேவையாக இருக்குது. அதனால தான் அண்ணன் சீமான் அவர்கள் நிறுத்தியிருக்காரு. எல்லாரும் வந்து அன்பையும் வாழ்த்தையும் சொல்கிறீங்க. அந்த நம்பிக்கையில் தான் இந்த களத்தில் உறுதியோடு உண்மையாக நிற்பேங்கிற உறுதி கொடுக்குற நீங்கள் வந்து அதிகாரத்தை கொடுப்பீங்க. இன்னொரு பதினைந்து நாளில் இங்கே களத்தில் வந்து பணி செய்யக்கூடிய உங்களுடைய அக்காவாக நான் இருப்பேன். போயிட்டு வரட்டுங்களா? எல்லாருக்கும் நன்றி. நாம் தமிழர் நம்முடைய வெற்றி சின்னம் மைக் ஒளி வாங்கி. தம்பி ஒரு வாய்ப்பு கொடுங்க, மாற்ற வேணும். எல்லாராலையும் இந்த பணியை செய்ய முடியல. எல்லாத்துக்காகவும் நான் இந்த பணியை செய்வதற்காகத்தான் இந்த களத்தில் நிற்கிறேன். மக்களின் வழி தாங்கி நிற்கும் ஒளி வாங்கி நம்முடைய வெற்றி சின்னம்.